இன்றைக்கி பாப்கார்ன் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ boneless chicken எடுத்து இந்த சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு முட்டை, பிரெட் க்ரம்ஸ், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/4 ஸ்பூன் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா மிளகுத்தூள் எடுத்திருக்கேன், பிளாக் பெப்பரு, அடுத்து அந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பவுலில் எடுத்துகிட்டு சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கன் போட்டுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம். அப்புறம் உப்பும் மிளகுத்தூள், எடுத்து வச்சுருக்கேன் காஷ்மீரி சில்லி பவுடர். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதோட அந்த ஒரு முட்டையும் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு இதை மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து எடுத்துக்கலாம். மேரினேட் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டோம். இப்போ நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு கப்பில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அந்த கார்ன்ஃப்ளவரை தண்ணி ஊற்றி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சிக்கனை வந்து கோட் பண்ணி எடுக்கிறதுக்கு தான், அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸையும் எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா இந்த சிக்கனில் இருக்க ஒவ்வொரு பீஸாக எடுத்து நம்ம ஒரு தடவை இந்த கார்ன்ஃப்ளவரில் முக்கி இந்த பிரெட் க்ரம்ஸ்லையும் பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவரில் முக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ஈரப்பதம் கிடைக்கும். நமக்கு நல்லா பிரெட் க்ரம்ஸ்லாம் இதில் கோட் ஆகிக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத இப்படி உதறி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா மைதா மாவில் கரைச்சி எடுப்பாங்க. நம்ம மைதா மாவு பொதுவாக வெறும் கார்ன்ஃப்ளவரில் கரைச்சி எடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து முக்கி எடுத்துக்கலாம். நல்லா பரட்டிட்டு நல்லா அது ஒட்டும், எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி இப்படியே அழுத்தி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா பீசஸ் இப்படி உதறி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். கோட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடைச்சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இதை போட ஆரம்பிச்சுக்கலாம். போட ஆரம்பிக்கிறப்ப நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஃப்ரை பண்ணுற நேரத்தில் நம்ம சிம்மில் வச்சுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம அடுப்பில் சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒவ்வொரு சிக்கனாக எடுத்து போட்டுக்கலாம். ஒவ்வொரு சிக்கனாக எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உடனே இதை வந்து திருப்பி விட வேணாம். திருப்பி விட்டோம்னா அது மேலே இருக்க பிரெட் க்ரம்ஸ்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். ஒரு 30லேருந்து 40 செகண்ட்ஸ் கழித்து நம்ம அதை பரட்டி விட்டுக்கலாம். 30-40 செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம், திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து சிம்லேயே நம்ம அதை வேக வைக்கிற ஃப்ரை பண்ணி இருக்கிறதுனால ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதில் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆகி அந்த பபுள்ஸ்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மற்ற பீசஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம எல்லா சிக்கனையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஏன் நமக்கு இந்த மாதிரி பொங்கி வருதுன்னா, நம்ம முட்டையில் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சதுனால தான் இப்படி பொங்கி வருது. அதனால நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம், அது ஒன்றும் பண்ணாது. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நமக்கு சுவையான கிறிஸ்பியான பாப்கார்ன் சிக்கன் ரெடி. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். வேணும்னு நினச்சிங்கன்னா டொமேட்டோ சாஸோட இதை சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.